இதுவரை எந்த கட்சி கொடிக்கும் கிடைக்காத ஒரு அங்கீகாரத்தை பெற்றுள்ளது தமிழக வெற்றி கழகம். பிறந்த குழந்தையை தமிழக வெற்றி கழக கொடியில் வாங்கிய தீவிர தொண்டர். தலைவர் விஜயின் அரசியல் வருகை தமிழ்நாட்டில் நிச்சயம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை அனைத்து மக்களுக்கும் ஏற்பட்டுள்ளது. திமுக அதிமுக கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செய்தது போதும் என மாற்றத்தை விரும்புகின்றனர் சிலர். தற்போது நடைபெறும் திமுக ஆட்சியில்தான் கொலைகள், கொள்ளைகள், போதைப் பொருட்கள், பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் என அனைத்தும் தலைவிரித்து ஆடுகிறது. இனி இந்த ஆட்சியே வேண்டாம் என இந்த ஆட்சியின் மீது நம்பிக்கையற்ற நிலையில் சிலர். இவ்வாறு அனைத்து தரப்பு மக்களின் அடுத்த நம்பிக்கையாக திகழ்ந்து வருகிறார் விஜய். தமிழக வெற்றி கழகத்திற்கு மக்கள் கொடுக்கும் ஆதரவை சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்பது இல்லை. அவரது மாநாட்டிற்கும் மக்கள் சந்திப்பிற்கும் வரும் மக்கள் கூட்டத்தை பார்த்தே தெரிந்து கொள்ளலாம். மக்கள் எந்த அளவிற்கு தலைவர் விஜயை நம்புகின்றனர் என்பதை இந்த ஒரு வீடியோவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். பிறந்த குழந்தையை முதல் முதலாக தமிழக வெற்றி கழக கொடியில் வாங்கி அனைவரையும் நெகிழ்ச்சியடைய வைத்துள்ளார் தொண்டர் ஒருவர். தமிழக வெற்றி கழக கொடி உலகம் முழுவதும் பல இடங்களில் பறப்பதை பார்த்திருப்போம். ஆனால் முதல் முறையாக மருத்துவமனையில், அதுவும் பிறந்த குழந்தையை வாங்க தமிழக வெற்றி கழக கொடியை பயன்படுத்தி இருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. எந்த கட்சிக்கும் கிடைக்காத ஒரு அங்கீகாரத்தை பெற்றுள்ளது தளபதியின் தமிழக வெற்றி கழகம்.